அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மாசி மாத பௌர்ணமி தினம். இந்த நாளில் இந்த பிரபஞ்சம் முழுவதும் இறையாற்றல், நேர்மறை ஆற்றல் முழுமையாக நிறைந்திருக்கும் இந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாம் நமக்கு பல மடங்கு நேர்மறையான பலன்களை பெற்றுத்தரும். இந்த நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில வந்திருக்கு. பௌர்ணமி திதியானது பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமையில வந்திருக்கு. இந்த நாளில் இரவு தூங்குறதுக்கு முன்பு மகாலட்சுமி தாயாரை மனதார பிரார்த்தனை செஞ்சு இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா பண வரவு உங்களுக்கு தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். குபேர நாளில் வரக்கூடிய இந்த பௌர்ணமியில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தால் உங்களுக்கு குபேர யோகம் உண்டாகும். ஒரு சிறிய கிண்ணம் எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணத்தில் நிறக்க கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அந்த கல்லுப்பு மேலே மஞ்சள் தூளை நன்றாக தூவிக்கணும். நல்லா கல்லுப்பு மேலே நல்லா மஞ்சள் தெரியணும். அந்த அளவுக்கு மஞ்சள் தூளை வந்து தூவிக்கணும். தூவி அதை கொண்டு போய் பூஜை அறையில் வைங்க. பூஜை அறையில் வச்சு மனதார மகாலட்சுமியை வேண்டிக்கோங்க. மனமுருகி பிரார்த்தனை செய்து வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரமெல்லாம் விலகி வீட்டிற்குள்ள பணவரவு உண்டாகணும், செல்வ கடாட்சம் உயரணும்னு பிரார்த்தனை செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட விஷயங்களும் அகன்று நல்ல ஆற்றல்கள் பெருகணும்னு வேண்டிக்கோங்க. அதை மாதிரி நகை அடமானத்தில் இருந்தாலோ அல்லது வீடு அடமானத்தில் இருந்தாலோ அதெல்லாம் வந்து எனக்கு மீட்கக்கூடிய பணவரவு உண்டாகணும்னு பூஜை அறையில் வச்சு வேண்டிட்டு அந்த கிண்ணத்தை கொண்டு போய் நிலைவாசலில் வச்சிருங்க. நிலைவாசல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்ட கொண்டு போய் வைக்கக்கூடாது. நிலை கதவு இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல வலதுபுறத்தில் வச்சிருங்க. அங்கேயே இருக்கட்டும். வச்சுட்டு உங்கள் வீட்டு நிலைவாசலை தொட்டு கும்பிட்டு வாங்க. நிலைவாசல் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் இருக்கக்கூடிய இடம். தொட்டு கும்பிட்டு வாங்க. நாளை காலை எழுந்ததும் அந்த கல்லுப்பையும் மஞ்சள் தூளையும் சேர்த்து தண்ணீரில் போட்டு வாச தெளிச்சிருங்க. இன்று குபேர பௌர்ணமி, நாளை தினம் வெள்ளிக்கிழமை காரடையான் நோன்பு, ரொம்ப சிறப்பான நாள். இந்த தண்ணீரில் வாச தெளிக்கிறதுனாலையும் இன்று நீங்கள் வந்து இப்படி நிலைவாசலில் வைக்கிறதுனாலையும் உங்களுக்கு பண வரவு தொடர்ந்து ஏற்படும். தரித்திரம் அறவே நீங்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய எளிமையான பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், சர்வமும் சகலமும் வசியமாக சர்வசகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். மகா பெரியவாவின் அருளாலும் மகாலட்சுமி தாயாரின் அருளாலும் குபேரரின் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.